நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learner சேனலில் நம்ம தமிழ் வழி ஹிந்தி கல்வி வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரதி பெயர் சொற்கள் அதோட வேற்றுமை உருபு சேரும்போது அது எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், பிரதி பெயர் சொற்களின் மாற்றம். மை அப்படின்னா நான். இது வந்து மைம் இம் சவுண்டோட இங்கே மேலே புள்ளி இருக்கிறதுனால மைம். இதை வந்து நம்ம ஆனால் வாசிக்கும் போது, நம்ம பேசும்போது மை அந்த இம் வந்து சைலண்ட்டாக வரும். மை அப்படின்னா நான். ஹம் நாம், நாங்கள். தும் நீ. ஆப் நீங்கள், தாங்கள். தும்னா மரியாதை இல்லாமல் சொல்கிறது, ஆப்னா மரியாதையாக சொல்கிறது. இது வந்து வ இஹ் வஹ், அதை வந்து நம்ம வஹ் அப்படின்னு சொல்லக்கூடாது, வ ஓ அப்படி எப்படி வேணாலும் சொல்லலாம். வஹ் அப்படின்னு அழுத்தமாக சொல்ல வேண்டியதில்லை. வ அவன், அவள், அது, அந்த. வே அவர்கள், அவைகள். இங்கே எப்படி தும் ஆப், தும் வந்து மரியாதை இல்லாமல் சொல்கிறது, ஆப் வந்து மரியாதையாக சொல்கிறது. அதே மாதிரி வ வே இது வந்து மரியாதை இல்லாமல் சொல்கிறது, இது வந்து மரியாதையாக சொல்ல வேண்டிய வார்த்தை. வே அவர்கள், அவைகள். யஹ் இதுவும் அப்படிதான், யா இஹ் யஹ். ஆனால் நம்ம ய ய அந்த ஹ் வந்து சைலண்ட்டாக சொல்லலாம். ய இவன், இவள், இது, இந்த. அதே மாதிரி இதுக்கு வந்து ப்ளூரலாக சொல்கிறது, மரியாதையாக சொல்ல வேண்டியதுக்கு ஏ, இவர்கள், இவைகள் எனப்படும். பிரதி பெயர் சொற்கள் ஏதாவது ஒரு வேற்றுமை உருபால் தொடரப்பட்டால் மாற்றம் அடையும். இவ்வாறு உருபு சேர்க்கையால் ஏற்படும் மாற்றத்தை நன்கு பயிற்சி செய்வது உபயோகமாகும். முதலில் பின்வரும் ஒரு அமைப்பை நம் மனதில் இருத்திக் கொள்ளவும். பிரதி பெயர் சொற்களுடன் கோ, கோ அப்படின்னா ஐ, கு அப்படின்னு மீனிங். அது வந்து சேரும்போது எப்படி வருது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். மை அதோட கோ சேரும்போது முஜ்கோ அல்லது முஜே, என்னை, எனக்கு. மை அப்படின்னா நான். அது வந்து இங்கே வந்து ஐ கு, இந்த கோவுக்கு வந்து ஐ கு ரெண்டு மீனிங் சொல்லியிருக்காங்க. அதனால் என்னை அப்படிங்கிறப்ப ஐ சேருது, எனக்கு அப்படிங்கிறப்ப அந்த கூ வருது. எதுக்கு ரெண்டுக்குமே கோ தான் சேர்க்குறோம். அடுத்தது தும் அதோட கோ ஆட் ஆகும்போது தும்கோ அல்லது தும்ஹே, உன்னை, உனக்கு. அடுத்தது ஹம்மோட கோ சேரும்போது ஹம்கோ அல்லது ஹமே, நம்மை, நமக்கு. அடுத்தது ஆப் அதோட கோ சேரும்போது ஆப்கோ, உங்களை, உங்களுக்கு அப்படின்னு மாறுது. அடுத்தது வ ப்ளஸ் கோ, உஸ்கோ அல்லது உசே, அவனை அவனுக்கு, அவளை அவளுக்கு, அதனை அதற்கு, எப்படி வேணாலும் வரும். அதே மாதிரி ய ப்ளஸ் கோ, இஸ்கோ அல்லது இசே, இவனை இவனுக்கு, இவளை இவளுக்கு, இதனை இதற்கு. அடுத்தது வே. வே மரியாதையை சொல்ல வேண்டியது. அதோட கோ ஆட் ஆகும்போது உன்கோ அல்லது உன்னே, அவர்களை அவர்களுக்கு, அவைகளை அவைகளுக்கு. அடுத்தது ஏ. ஏவோட கோ சேரும்போது இன்கோ அல்லது இன்னே, இவர்களை இவர்களுக்கு, இவைகளை இவைகளுக்கு. அதே மாதிரி கோன், இது வந்து கௌ இன் கவுன் நம்ம சொல்லும்போது கோன் ப்ளஸ் கோ, கிஸ்கோ அல்லது கிசே, யாரை யாருக்கு. அடுத்தது கவுன், அதுக்கு பன்மை, இந்த கோன் வந்து பன்மையாக வரும்போது கின்கோ அல்லது கின்ஹே, எவர்களை எவர்களுக்கு. கோ சேர்ந்ததால் முதலாவதாக அமையும் அமைப்பே முக்கியமானவை. அவற்றுடன் சேர்ந்த கோவை நீக்கிவிட்டு சே, மே, பர் ஆகிய உறுப்புகளை சேர்க்கலாம். அடுத்து பாருங்க, கா கே கி எனும் ஆறாம் வேற்றுமை உருபு சேர்ந்தால் மை என்பது முறையே மேரா, மேரே, மேரி என்றும், தும் என்பது முறையே துமாரா, துமாரே, துமாரி என்றும், ஹம் என்பது முறையே ஹமாரா, ஹமாரே, ஹமாரி எனவும் மாற்றம் பெறும். மற்ற பிரதிப்பெயர் சொற்கள் கோவின் அமைப்பின்படியே கோவை நீக்கிவிட்டு அவற்றுடன் கா, கே, கி என்பவைகளை இணைத்து விடல் வேண்டும். கோ இரு அமைப்புகளுக்கும் பொருள் ஒன்றே. இரண்டாவது அமைப்பு அதன் சுருக்கமாகும். இதோட தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.